நண்பர்கள் இந்த வார்த்தையை கேட்டா பல பேருக்கு பயங்கரமா புல்ல இருக்கு, எமோஷன் ஆயிடுவாங்க. என் ஃப்ரெண்டு இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என் ஃப்ரெண்டு இருக்கிற வரைக்கும் என்னைய எவனாலையும் எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஃப்ரெண்டு மேல ஒரு நம்பிக்கை, friendship மேல ஒரு நம்பிக்கை. நமக்கு நல்லா தெரிஞ்ச சொந்தக்காரங்களை கூட நம்ம முழுசா நம்ப மாட்டோம். ஆனா முன்ன பின்ன தெரியாத யாராச்சும் ஒருத்தன் ஃப்ரெண்டுன்னு வந்துட்டானா, ஃப்ரெண்டுன்றது நேரடியாக வர்றவன் இல்லை, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. அன்னைக்கு தான் அவனை பார்த்துருப்போம். எவன் மேலேயும் வைக்காத நம்பிக்கையை நம்ம அவன் மேலே வைப்போம், நம்பி வைப்போம். ஆனால் இன்னைக்கு அந்த friendship அந்த புல்டோசர் வச்சு ஏற்றிருக்காங்க அந்த நம்பிக்கை பேர். ஆந்திராவில் ஒரு அற்புதமான சம்பவம். ஆந்திரா லட்டுக்கு மட்டும் ஃபேமஸ் கிடையாது, லாவுக்கு ஃபேமஸ். அங்கே ஒரு law college இருக்கு. இங்கே இருக்கிற பல பேர் அங்கே போயிட்டு லா படித்து எக்ஸாம் எழுதி இங்கே வந்தவங்க தான். அந்த மாதிரி அங்கே ஒரு அம்மா இளம் பெண்ணுன்றாங்க. அது பார்க்குறப்ப இளம் பெண் மாதிரிலாம் தெரியல, அது எப்படியோ அந்த இளம் பெண்ணுன்னு சொல்லி நம்ப வச்சு போட்டிருக்காங்க. அந்த அம்மா பிரவீன் கிருஷ்ணாவோ ஒரு பொண்ணு. அந்த பொண்ணும் அங்கே லா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கு. கூடவே ஏகப்பட்ட பேர் படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆனோன்னா கூட கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு இல்லையா, ஃபேமிலி குடும்பஸ்தங்க ஒரு கௌரவமாக இருப்பாங்க. அதனால கூட கொஞ்சம் நம்பிக்கை. அங்கே படிக்கிற பிள்ளைங்கள பல பேர் கூட ரொம்ப ஜோவியலாக இருந்திருக்காங்க, ஜாலியாக இருந்திருக்காங்க. வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு எப்போ வீட்டுக்கு போனாலும் biriyani. அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை அங்கே உள்ளுக்குள்ளே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கூட படிக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு இவங்க கூட பயங்கரமாக க்ளோஸாக இருக்குது. அடிக்கடி வீட்டுக்கு போவோம், அவங்க ஹஸ்பண்ட் கூட நல்லா பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே மாறிட்டாங்கன்னு வைங்களேன். அந்த அம்மா போகிறப்ப எல்லாம் பிரியாணியாக போட்டு தள்ளுன்னு சொல்ல இல்லைங்களா, அந்த பிரியாணியாக போட்டு தள்ளுறதுல கூடவே எல்லாம் கிராம்பு பட்டை தானே சேர்ப்பாங்க. ஆனால் இந்த அம்மா கஞ்சாவை சேர்த்து உள்ளே கிண்டி இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் வீட்டுக்கு போகிறப்ப இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து பழகினப்போ ஒரு தடவை ரொம்ப போதை அதிகமாகி அந்த அம்மா சுயநினைவு இல்லாமல் படுத்து, அந்த ஃப்ரெண்டு நம்பி போணுச்சு இல்லையா, சுயநினைவு இல்லாமல் படுத்து கிடந்திருக்கு. அந்த ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் இருக்காருல்ல உள்ள இருந்தவர், அவரு இவங்களை அவங்க biriyani, அந்த ஃப்ரெண்டு biriyani சாப்பிட ஃப்ரெண்டோட புருஷன் இவங்களை சாப்பிட்ருக்கான். அதை இவங்க அப்படியே வீடியோவை எடுத்து வச்சிருக்காங்க, ஃபோட்டோஸ் எடுத்து வச்சிருக்காங்க. மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு எப்படி நேரம் அந்த பொண்ணுக்குள்ள ஃபேமிலிக்கே அனுப்பிச்சிட்டாங்க. அண்ணன் தம்பி எல்லாரும், அதான் ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இவங்களுக்கும் அவங்களுக்கு நல்லா தெரியும். பணத்தை கொடுத்தேன்னா நான் பேசாமல் இருப்பேன். இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பதியில் போயிட்டு கம்ப்ளைண்ட்டை பண்ணிட்டாங்க. முடிஞ்சு. அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிச்சு பார்க்குறப்ப தான் இது ஒன்றும் ஃபஸ்ட் டைமாக பண்ணலை, இதைத்தான் ஒரு தொழிலாகவே பண்ணியிருக்காங்க. அவங்க படிக்க போகல, அங்கே படிக்க வர்றவங்ககிட்ட பிடுங்க போயிருக்காங்க. இது எப்படி என்ன, ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கிட்ட இதே மாதிரி 5 லட்ச ரூபா வரையும் பறிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுறப்பல அதை ஒரு ஏடிஎம் மிஷினாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்கள்ட்ட இந்த டெக்னிக்கை என்ன எத்தனை பிள்ளைங்கள்ட்ட இவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படி இனிமே தான். ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாலையும் கர்நாடகாலேருந்துமே அங்கே போய் படிக்கிறாங்க லாவுக்காக எஸ்பெஷலி. அந்த காலேஜில் உள்ள அது உள்ள காலேஜுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த பொண்ணு இதை ரொம்ப அருமையாக பிளான் போட்டு பண்ணியிருக்காங்க. அது ஃபேமிலி பிஸ்னஸாக பண்ணியிருக்காங்க. ஹஸ்பண்ட் நல்ல வீர தீர சாகசத்தையெல்லாம் இவங்க அதை வீடியோவாக எடுத்து வச்சுருக்காங்க இல்லைங்களா? அதனால் யார் அதாவது friendship பை நம்பலாமா நம்ப வேண்டாமா? நம்புங்க. ஆனால் எதையுமே ரொம்ப அதிகமாக நம்பிடாதீங்க. அதுக்காக இப்போ போகிற இடத்துல ஒரு biriyani, இதை விட ஒரு அட்மாஸ்பியரை நம்ம எப்படி இதை வந்து இதை தாண்டி எப்படி எங்கேயுமே எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல இப்போ பாருங்களேன், எவ்வளோ தூரம் இப்போ நாம் எவனை நம்புறது எவனை நம்பக்கூடாது நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. எல்லாரையுமே ஒரு சந்தேக பார்வையோட. பட் அதே நேரத்தில் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். போகிற இடத்துக்குலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பிடாதீங்க. இப்பெல்லாம் என்ன சொல்லி ஏமாத்தினாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு விதத்தில் ஏமாத்தணும்னு மட்டும் முடிவு பண்ணிட்டாங்க. அதுலேயும் முக்கியமாக நம்மளுடைய அந்த என்ன சொல்ல, நம்மளையே பொருளாக யூஸ் பண்ணிக்கிறாங்க இப்போ. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கூடயும் நல்லா இருங்க, க்ளோஸாக இருங்க, ஜாலியாக இருங்க. ரொம்ப க்ளோஸ் ஆகிடாதீங்க, ரொம்ப ஜாலியாக இருந்துடாதீங்க. எல்லாத்தையும் ஒரு லிமிட்டேஷனோட வச்சுங்க. இப்படிலாம் பேசுகிறோமேன்னு தப்பாக நினைக்கிறது உங்களுக்கு என்னடா தெரியும்ட்டு அது இப்போ தெரியாது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அது உங்களுக்கு தெரிய வர்றப்ப இப்போ சொல்கிறது அன்னைக்கு புரியும்.